பாலன் இயேசுவை நோக்கி காலை ஜெபம். இருளிலும் வெறுமையிலும் இருந்து உலகங்களை உண்டாக்கினவரே! உம்மை போற்றுகின்றோம்! இல்லாதவைகளை இருக்கின்றவைகள் போல் அழைக்கின்றவரே! உம்மை புகழ்கின்றோம்! காணாதவைகளை காண்கிறவையைப் போல் அழைக்கிறவரே! உம்மை வாழ்த்துகின்றோம்! எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே! எங்களுக்காக உலகங்களை உண்டாக்கியவரே! உம்மை வணங்குகின்றோம்! உமது பெயரை மகிமைப்படுத்துகின்றோம்! எல்லாவற்றையும் நிலைநிற்க செய்கின்றவரே! உம்மை போற்றுகின்றோம்! பரிசுத்த ஆவியினாலே கன்னி கர்ப்பவதியாகி மீட்பர் இயேசுவை தந்த அற்புதங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம்! எங்களை மீட்க வந்த வல்லமையின் தேவனே! உம்மை போற்றுகின்றோம்! எங்களை விடுவிக்க வந்த மீட்பரே! எங்களை வழிநடத்தும் துணையாளரே! வழிநடத்தும் ஆவியானவரே! ஆளுகை செய்கின்றவரே! எங்களை மன்னிக்கின்றவரே! உமது இரக்கத்தாலும் பேரன்பாலும் கிருபையினாலும் நன்மையினாலும் பின்தொடர்கின்றவரே! என் அன்பு நேசரே! என் ஆத்ம மணவாளரே! உமது ஆழம், அகலம், நீளம், உயரம் காண முடியாத உமது கருணைகளுக்காக கோடான கோடி நன்றி அப்பா. எங்களை மறவாத, மாறாத மகிமையின் தேவனே! எங்களின் ஆறுதலின் தேவனே! எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் நாயகனே! உம்மில் களிகூறச் சொன்னவரே! உம்மில் மகிழ்ந்திருக்க செய்கிறவரே! உமது உயிருள்ள வார்த்தைகளால் விந்தையாய் நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. இயேசுவின் அன்பு திருத்தூதர் யோவான் இயேசுவை அனுபவித்து அவரோடு சிலுவை அடிவரையும் காலியான கல்லறை வரையிலும் இணைந்து வாழ்ந்தவர் அவர். வார்த்தையானவரின் அனுபவத்திலிருந்தே சகோதர வாழ்வு தொடங்கி வளர்ந்து உறுதி பெறுவதை நற்செய்தியில் காண்கிறோம்.
நற்கருணையிலும் வார்த்தையிலும் ஒன்றித்து வாழும் நாமும் இயேசுவில் இணைந்து வாழும் சாட்சிகளாக மாற, தன்னை நம்பும் யாவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் வாழ்வளிக்க வந்த வல்லமையுள்ள வல்லமையின் கரத்தில் தாழ்த்தி தந்து உமது பாதம் அமர்ந்து நன்றி கூறி ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.